ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகி அழைச்சிட்டு ரகுராம் வந்து கோயிலுக்கு வராங்க. ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து அவங்க சொல்கிறாங்க, நம்மளுக்கு இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, சொல்ல பொண்ணாக்கி பெரியப்பாவும் பெரியம்மாவும் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லவும் சிவாவும் மணியும் அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு போகிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா பத்மாவையும் பார்வதி தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன நடந்திருக்குன்னு தெரியல அப்படிங்கும்போது என்ன நடந்திருக்கும், அதாவது அண்ணியை அழைச்சிட்டு வர்றதுக்கு பணம் இல்லாமல் இருந்திருப்பாங்க, அண்ணியை உள்ள தூக்கி வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து புவனேஸ்வரியை தான் காட்டுறாங்க. புவனேஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, வாங்க நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கவும் அப்போ மகாலிங்க கேட்குறாங்க, என்னங்க திடீர்னு கோயிலுக்கு அழைச்சிட்டு போறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறேன், சொல்ல போனாக்கி அந்த ரகுராம் குடும்பத்தை எப்படியாவது வந்து பழி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அது இன்னைக்கு தான் நடந்திருக்கு. எப்படி இருந்தாலும் சரிதான், ஜானகி அழைச்சிட்டு வர்றதுக்காக பணத்தை வந்து எப்படி இல்லாமல் ஏற்பாடு பண்ணுனாங்க, எல்லா இடத்துலையும் நம்ம வந்து தடை போட்டுட்டோம், அதனால பணத்துக்காக அவங்க வந்து அலைஞ்சு அலைஞ்சு கடைசியில் அவங்க வந்து சோர்ந்து போயிருப்பாங்க, ஜானகியும் உள்ளே போயிருப்பா, அதனால தான் நான் சாமி கும்பிடுறதுக்காக உங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்தேன் அப்படிங்கவும் உடனே வந்து பசுபதியும் மகாலிங்கமும் சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு தான், வாங்க நம்ம சாமி கும்பிட போகலான்னு சொல்லிட்டு மூணு பேரும் கோயிலுக்கு வராங்க. இங்கே பார்த்தோம்னா ஜானகியும் ரகுராமும் வந்து சாமி கும்பிட்டுட்டு அவங்க வந்து வெளியே இறங்குறாங்க. இவங்க மூணு பேருமே பார்த்துறாங்க. பார்த்ததுமே பசுபதி சொல்கிறாங்க, என்ன புவனா அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது அப்போ மகாலிங்கம் சொல்கிறாங்க, என்னங்க ஜானகி உள்ளே போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்பதான் நம்ம சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம், இங்க என்னன்னா ரகுராமும் ஜானகியும் கோயிலுக்கு போயிட்டு ஜோடி போட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் போறாங்களே அப்படின்னு சொல்லவும் அதுதான் ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து அதிர்ச்சியோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் வந்து ஜானகியை கார்ல அழைச்சிட்டு போகும்போது அப்போ ஹோட்டலை கொண்டு நிறுத்துறாங்க. அப்போ ஜானகி சொல்றாங்க, என்னங்க நேரா வீட்டுக்கு போகாம இங்க கொண்டு காரை நிறுத்திருக்கீங்க அப்படிங்கவும், வா நம்ம சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அழைச்சிட்டு போகவும் உடனே ஜானகி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் சாப்பிடுறதுக்காக உட்காரும்போது அப்போ உனக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணு அப்படின்னு சொல்லும் போது, கொஞ்சம் இருங்க நான் கையை கழுவிட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து கை கழுவுறதுக்காக போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கொஞ்ச நேரத்துல சர்வர் வந்து அவங்க ஆர்டர் பண்ணதெல்லாம் கொண்டுட்டு வராங்க. நாங்க சொல்லலையே அப்படிங்கும்போது இல்ல ஐயா சொல்லிட்டாங்க அப்படிங்கவும் இதை கேட்டதுமே ஜானகி சந்தோஷப்படுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்களுக்கு ஜானகிக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்குமோ அதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, என்னங்க எனக்கு பிடிச்சதெல்லாம் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணினீங்களா அப்படிங்கும்போது ரகுராம் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒன்று ஞாபகம் இருக்கிறா, நம்ம கல்யாணம் முடிஞ்ச புதுசில் நம்ம சாப்பிட்றதுக்காக ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு வந்தீங்களே, அப்போ உங்களுக்கு பிடிக்குன்னு சொல்லிக்கிட்டு நான் ஒன்று வந்து ஆர்டர் பண்ணினேன், அதே மாதிரிக்கு எனக்கு ஒன்று பிடிச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணினீங்க. ஆனால் உண்மையிலே சொல்ல போனாக்கி நம்ம ரெண்டு பேருக்குமே அது பிடிக்காது அப்படின்னா என்ன அர்த்தம், கல்யாணம் முடிஞ்ச புதுசில் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளை பற்றி எதுவுமே நம்ம புரிஞ்சிக்காதனால தான் அந்த மாதிரி நடந்துச்சு. ஆனால் இப்போ பாருங்களேன், எனக்கு பிடிச்சது நீங்கள் வந்து எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரிக்கு செய்திருக்கிறீங்க, நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னு தெரியுமா. சொல்ல போனாக்கி ஏதோ கொஞ்ச நேரம் வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இந்த மாதிரி நடந்துருச்சுது, ஆனால் இதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமா இருக்கணுங்க அப்படின்னு ஜானகி வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ரகுராம் வந்து அதுக்கு எதுவுமே பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க.
அடுத்தங்க பார்த்தோம்னா ரகுராமோட வீட்டை தான் காட்டுறாங்க. அப்போ அங்கே மாயா, சிவா, மணி மூணு பேருமே வராங்க. உடனே வந்து ரகுராமோட அம்மா கேட்குறாங்க, ஜானகி வரலையாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ இவங்க மூணு பேருமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பத்மாவும் பார்வதியும் சொல்கிறாங்க, என்ன அண்ணி வரலையா, அதான் பணத்துக்கு ஏற்பாடு பண்ண முடியாமல் விட்டுருப்பீங்க, அண்ணியே உள்ளே கொண்டு வச்சிருப்பாங்க, இதுதானே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் கேட்டுட்டு இருக்கவும் உடனே இவங்க மூணு பேரும் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. என்ன நான் கேட்டுக்கிட்டே இருக்கிற மூணு பேரும் எதுவும் பேசாமல் இருக்கிறீங்க அப்படின்னு பத்மா சொல்லவும் உடனே வந்து சிவா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை தொடர்ந்து பார்த்தோம்னா மணியும் அவங்க மாயாவும் மூணு பேருமே சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது இவங்க மூணு பேரும் சிரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பத்மா பார்வதி ஒண்ணு முறையா முழிச்சிட்டு இருக்கிறாங்க. நான் கேட்டுட்டு இருக்கிறேன், நீங்க என்ன எந்த பதிலும் சொல்லாம சிரிச்சிட்டு இருக்கிறீங்க, என்ன உங்க மூணு பேருக்கு பைத்தியம் முடிச்சு போச்சா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுதான் இல்ல அண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சிவா சொல்லவும், என்னது அண்ணி வந்துட்டு இருக்காங்களா, என்ன உளறிட்டு இருக்கிற, அதுதான் பணமே இல்லையே, பணம் இல்லாத போது நீ எப்படி அண்ணியை அழைச்சிட்டு வந்திருக்க முடியும், அது என்ன ஒன்னு ரெண்டு காசா என்ன 10 லட்ச ரூபாயில அப்படிங்கும்போது அந்த 10 லட்ச ரூபாயை கொடுத்து ஒருத்தங்க வந்து அண்ணியை வந்து வெளியே கூட்டிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கவும், என்னது இந்த ஊர்ல 10 லட்ச ரூபா கொடுத்து அண்ணியை கூட்டிட்டு வர்றதுக்கு ஒரு ஆள் இருக்காங்களா, அதுவும் அண்ணனை எதிர்த்து அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிவாவும் மணியும் சொல்லவும் உடனே ரகுராம் வந்து கேட்குறாங்க, என்னப்பா நீங்க சொல்றீங்க, நீங்க சொல்றதெல்லாம் உண்மையானு கேட்கும்போது ஆமா அண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கவும் உடனே பத்மாவுக்கு பார்வதிக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு, நீங்க என்ன சொல்றீங்க, யாரு ரூபாய் அவ்வளோ ரூபாயை கொடுத்தா அப்படிங்கவும் அப்போ மாயா சொல்றாங்க, எல்லாம் பெரியம்மாவுக்கு வேண்டியப்பட்டவங்க தான் அப்படிங்கவும் யாருன்னு சொல்ல மாட்டீங்களான்னு சொல்லி கோவத்தோட கேட்கும்போது பெரியம்மாவோட கணவர் தான் கொடுத்தாங்க அப்படிங்கவும் இதை கேட்டதுமே இவங்க எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது அண்ணன் அவ்வளோ ரூபாயை கொடுத்தாரு அப்படிங்கும்போது ஆமா பெரியப்பா தான் ரூபா கொடுத்தாரு, எங்க அவங்க ரெண்டு பேரையும் காணல அப்படிங்கும்போது அவங்க ரெண்டு பேரும் வந்து தனியா வந்துட்டு இருக்காங்க. சொல்ல போனாக்கி பெரியம்மா எங்க கூட தான் வர கிளம்புனாங்க, ஆனா பெரியப்பா வந்து நீ என் கார்லயே வா நானே கூட்டிட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் தனியா வந்துட்டு இருக்கிறாங்க, ஒருவேளை எங்கேயா தனியா போயிருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் கேட்டதுமே பத்மாவும் பார்வதியும் அதிர்ச்சியோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ரகுராமோட அம்மா மட்டும் சந்தோஷப்படுதாங்க, ஜானகி வந்துட்டாளப்பா, அதுவும் ரகுராம் அழைச்சிட்டு வரனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அங்க இருந்து தனா இதை கேட்டுட்டு ஓடி வராங்க. அம்மா வந்துட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். பார்த்தோம்னா அங்க கார் சவுண்டு கேக்கு உடனே எல்லாரும் வெளியே வராங்க. அப்போ வந்து ஜானகியும் ரகுராமும் காரில் இருந்து இறங்கவும் உடனே பத்மாவும் பார்வதி அங்கிருந்து ஓடி போறாங்க. என்ன நீ வந்துட்டீங்களா, நீங்க எப்படா வருவீங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே சிவா சொல்றாங்க, என்னம்மா ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க பாரு, ரெண்டு பேரும் வந்து அண்ணி வரமாட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க, இப்ப என்னன்னா அன்னிக்காக ரெண்டு பேரும் காத்துட்டு இருந்தாங்களா, எப்படி நடிக்கிறாங்க பாரு அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து தனா ஓடி வந்து அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்டிப்பிடிக்கவும் உடனே தனா எப்படிடா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஜானையை கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப மாயா வந்து ஆரத்தி கொண்டுட்டு வரும்போது எங்க அன்னைக்கு நான் தான் ஆரத்தி எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்மாவும் பார்வதியும் வந்து அவங்க கையாலே ஆரத்தி எடுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சிவாவும் மணியும் அதிர்ச்சி அடைகிறாங்க.
எப்படிலாம் இவங்க நடிக்க வைப்பாரு ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்குள்ள வந்துருந்தாங்க. அப்ப பத்மா வந்து ரகுராமிட்ட கேட்குறாங்க, அண்ணி விஷயத்துல இந்த அளவுக்கு நீங்க மனசு மாறுவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சொல்ல போனாக்க ஊர் பஞ்சாயத்துல அண்ணி உங்களை அசிங்கப்படுத்தினாங்க, ஆனாலும் நீங்க வந்து அண்ணியை காப்பாத்தி அழைச்சிட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு பத்மா சொல்லவும் உடனே சிவா வந்து திட்டுறாங்க. எந்த நேரத்துல எதை பேசுறதுன்னே உனக்கு தெரியாது அப்படிங்கவும் இப்போ பார்வதி அதே மாதிரிக்கு பேசுறாங்க. ரெண்டு பேரும் ஒழுங்கு மரியாதை பேசாம போக மாட்டீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிவா திட்டவும் அப்ப ரகுராம் சொல்றாங்க, நான் என் பொண்ணுக்காக தான் நான் அவளை காப்பாத்தி கூட்டிட்டு வந்தேனே தவிர வேற எந்த காரணமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் ரூமுக்குள்ள போகவும் உடனே வந்து மாயா சொல்றாங்க, பெரியப்பா சொல்றதெல்லாம் அந்த காரணம் கிடையாது, பெரியப்பாக்கு உங்க மேல உண்மையிலேயே அன்பு இருக்கு பெரியம்மா அப்படிங்கும்போது உடனே தனாவும் அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஜானகி சொல்றாங்க, எனக்கு தெரியும்டா, அவருக்கு என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காருன்னு எனக்கு தெரியும்டா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவா நம்ம ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு மாயாவை அழைச்சிட்டு நேராக புவனேஸ்வரி வீட்டுக்கு போறாங்க. புவனேஸ்வரி வந்து இவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. நீங்க ரெண்டு பேரும் எதுக்காக அங்கே வந்திருக்கிறீங்க அப்படிங்கப்போ உடனே வந்து ஜானகி வந்து ரொம்பவே வந்து கோபத்தோட பேச ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியமும் திமிரு இருந்தால் இந்த மாதிரி பண்ணுவ, கார்த்தியை வந்து நீயே வந்து அதாவது ஒளிச்சு வச்சுக்கிட்டு நீ என் மேல பழிய சுமத்தினி அப்படிங்கும்போது உண்மையிலே கார்த்தி கிடையாது, அவ யாரையோ பார்த்து உளறிட்டு இருக்கிறா, நீ அவ பேச்சை கேட்டுட்டு இங்க வந்து பேசிட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதைங்கிறது போயிரு, கார்த்தியோட கதையை தான் நீ முடிச்சிட்டே இல்லை அப்படிங்கும்போது என்ன நீ பேசிட்டு இருக்கிற, இப்படிலாம் சொல்லி என்னை வந்து என்ன மிரட்டிட்டு இருக்கிறியா என்ன, கார்த்தி உயிரோட தான் இருக்கிறா, ஒழுங்கு மரியாதையா கார்த்தி எங்க இருக்கான்னு சொல்லிரு, என் குடும்பத்தை வந்து பழி தீர்க்கணும்னு சொல்லிக்கிட்டு நீ என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கியோ சரிதான், ஆனா உன்னால என் குடும்பத்தை வந்து ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லவும் உடனே புவனேஸ்வரி அதிர்ச்சியுடன் பாக்குறாங்க. நீ பேசாம இங்க இருந்து போக மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா நான் என்ன பண்ணணும், வீட்டுல இருக்கிறதுக்காக வந்திருக்கிறேன், ஆனா நீ தேவையில்லாம என் குடும்பத்தார்கிட்டையும் என்கிட்டையும் வந்து தேவையில்லாம நீ வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற, இதுக்கு பிறகு நீ ஏதாவது பண்ணணும்னு வச்சுக்கே, உன்னை என்ன பண்ண போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி கோவத்தோட பேசிட்டு